இந்தியாவிலிருந்து சவுதி அரேபியாவுக்கு நம்ம வேலை பார்க்க வரும்போது பலவிதமான சேலஞ்சை சந்திக்கணும். அதே மாதிரி தான் இன்றைக்கி நான் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கும்போது ஒரு சவுண்டு, என்னடா சவுண்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெறுக்கி வெறுக்கி பார்த்துட்டு வண்டியோட டயரை கொண்டு போய் செக் பண்ணால் நறுக்குன்னு ஒரு ஆணி உள்ளே ஏறி இருக்காப்புல. ஐயோ இது என்னடா வம்புன்னு சொல்லிட்டு ஒரு பத்து ரியால் நம்ம கை காசை கொடுத்து கம்பெனி வண்டிக்கு நம்ம பஞ்சர் ஓட்டியாச்சு. Because company காசு கொடுக்காது. அப்படியே கேரளா ஹோட்டலுக்கு போயிட்டு ஒரு டீயை வாங்கிட்டு ரெண்டு வாழைப்பழம், இதுதான் நாஸ்டா நினைச்சு ஒரே ஒரு வாழைப்பழம் டீயை சாப்பிட்டேன். அந்த கேப்பில் எங்கள் அண்ணன் ஃபோனை போட்டு வா வா நாஸ்டா நம்ம கடையிலே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபுல் கடைக்கு ஓடியாந்தாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தம்மீஸ் ரொட்டி, அதாவது தந்தூர் ரொட்டின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் இந்த முட்டை பொரியல், இங்கே வந்து சுக்ஷுக்கான்னு சொல்லுவாங்க. அதை நாலு பீஸா வெட்டி அந்த சுக்ஷுக்கா கூட வந்து பார்த்தீங்கன்னா தொட்டு சாப்பிட்டோம். உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு, நம்ம போய் சொல்லக்கூடாது. அதுவும் இல்லாமல் இந்த கடை கொஞ்சம் நல்லா இருக்கும். இதெல்லாம் சவுதி அரேபியாஸோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். அப்படியே இந்த கிப்தாவை வாங்கியிருந்தோம். கிப்தானா வேற எதுவும் இல்லை, ஆட்டுடைய ஈரலுங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் அப்படியே சும்மா தக்காளி மாதிரி போட்டு வெந்து வேகாத மாதிரி கொடுத்துருவாங்க. ஆனால் ஈரல் வெந்திருக்குங்க, வெங்காயம் தக்காளியை நான் சொன்னேன். அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிச்சு போட்டு ஆப்ரேஷன் பார்த்துட்டு இருந்தோம். அது கூடயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் ஃபில் கொடுத்தாங்க. ஃபில் ஃபில்னா வேற ஒன்றும் இல்லை, அந்த பச்சை மிளகாய் தான் அரபியில் ஃபில் ஃபில்னு சொல்லுவாங்க. சவுதியில் இருக்கிறவங்க இதை தான் அதிக விரும்பி சாப்பிடுவாங்க நாஸ்தாவில். நீங்கள் என்ன சாப்பிடுவீங்கன்றதை மறக்காம சொல்லுங்கள். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும் ஃபேம். அந்த அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணுறதுக்கு தான் சொல்கிறேன்.